யானை வந்து போய்த்துக்கு இந்த இடத்துல.
அந்த அந்த மாதிரி
பா காய்ஸ் இந்த பாருங்க காய்ஸ், ஒரே ஒரு முதல்ல இருந்து இப்போ அந்த தம்பி ஓடி வந்தாலும் சத்தத்துக்கு அப்படியே உள்ளுக்கு போயிட்டு காய்ஸ் இந்த முதல்ல படுத்துக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாகவே போடுறாங்க இன்னைக்கு சுட சுட. காய்ஸ் இந்த இடத்துல பாக்ஸிங் பழகிட்டு இருக்கிறான். அன்னைக்கு எடுத்த போட்ஸை பார்க்கறது கொஞ்சம் பெருசாகவும் இருக்கு, கலரும் நல்லா. ஓ நான் இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம தேவையானதெல்லாம் தான் ஃபில் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நான் அந்த போட்ஸ் எடுத்து வந்துட்டு எப்படின்னா இதில் வச்சுட்டு ஃபுல்லாகவே பார்க்குறாங்க சரி டேமேஜ் இருக்காண்டு. அப்புறம் මේක මේ සයිසස් ගොඩක් තියෙනවා නේ.
ඔව් සයිස් එක.
මේකත් මේක මොනවද? பாருங்க. ரைட், இன்னும் என்ன மாதிரி உனக்கு தூக்கம் போணுச்சா நல்லா?
ம் பரவாயில்ல.
ஓ கால் கால் பைஜான் சர்ஃபிங் போகலையா? சர்ஃபிங் போகிறதுக்குன்னு சொல்லி வாரேன்னு சொல்லிட்டு தூங்குறாரு பாருங்க நல்லா. கிரிக்கெட் போறேன். அது என்னமா சங்கி சங்கி சொண்டை சங்கி சொண்டு.
ඔව් පන්දහය அந்த வித்து பத்து கிலோ மீனுக்குள்ள பத்து கிலோ மீன்.
ஓகே, அந்த சங்கி சொண்டுன்னு சொல்கிற மீனை தான் வந்து பார்த்தோம் பாருங்க. ரைட், ஹலோ காய்ஸ், வணக்கம், welcome back to my channel. நான் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல தான் தூங்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா கார் அதேமாதிரி வேன் இருக்குதாங்கல்ல. ஜரீன் ப்ரோ வந்துட்டு போட்டில் தூங்குறாரு. இப்போ அதையும் கொண்டு போய் காட்டுறேன் நான். அதே போல் எங்களோட போயினஸ் அண்ணாவும் கஜன் ப்ரோ வந்துட்டு அந்த குடியில் உள்ள ஊற்று போகிறாங்க. சீரியஸாகவே செம்ம பிளேஸ் இது, தூங்குறதுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக நிறைய பேர் வந்து பேசிட்டு போகிறாங்க அந்த ஏரியாவில். அதே போல் வந்துட்டு என்னென்னா இப்போ நான் வந்த மெயினாகவே இந்த இடத்துல எங்களுக்கு குளிக்கிறதுக்கு செட்டப்லாம் செஞ்சு தந்தாங்க, வாஷ்ரூம் எல்லாம் அந்த இடத்துல. இப்போ அதில் வந்துட்டு மோட்டர் என்னமோ ப்ராப்ளம் ஆகிடுதுல வந்து தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ அந்த இடத்துல தான் தூங்கினோம். அதே போல் வந்துட்டு இதில் அலஸ்டினா இந்த ஜரேன் இருக்கிறாரு, அப்படியோ இந்த போட்லேயே தூங்குறாரு. அவர் வந்து நல்லா தூக்கம் போகிறதாம் இதில் தூங்கினா அப்படின்னு சொல்லுவார். இதில் தூங்குறாரு அப்படியே சொல்லிட்டு அந்த சின்ன இடத்துல. அதே மாதிரி இந்த வார்டிலுக்கு வந்துட்டு எங்களோட மிஸ்டர் கேட் புவனேஷ் அண்ணாவும் அதே போல் வந்துட்டு எங்களோட கஜன் ப்ரோ வந்துட்டு தூங்கிட்டு இருக்கிறான். இவ்விடத்துல தான் செம கூலாக இருக்குது. இந்த மண்ணல் இந்த கொடியில் இதில் தூங்குறது சீசவேரில். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்துட்டு இப்போ ரெண்டு நாள் வந்துட்டு இந்த பீச்சில் ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இந்த பீச்சில் ஸ்டே பண்ண ரெண்டாவது நாள். சீரியஸாக செம்மையாக இருக்குது இந்த பிளேஸ். நல்லா காற்று, அதே மாதிரி யாரும் டிஸ்டர்பும் இல்லை, வாகனங்களுக்கு ஒரு நைட்டில் மெயினாக.
பைஜான் பைஜான் சர்ஃபிங் போகலையா? சர்ஃபிங் போகிறதுக்குன்னு சொல்லி வாரேன்னு சொல்லிட்டு தூங்குறாரு பாருங்க நல்லா. இந்த ஏரியாவில் வந்துட்டு இன்னுமே சீசன் ஸ்டார்ட் ஆகல அந்த கரவால இழுக்கிற. ஆனால் செம்ம நீட்டாக செஞ்சுக்கிறாங்க அந்த வாடி அப்படி வந்து பாருங்க, செம்ம நீட்டாக இருக்குது. இதே செட்டப்பில் தான் வந்துட்டு எங்களோட சமீம் மாமான்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, மகாவலி ஃபார்மில் இருக்கிற அவர்கிட்ட அந்த கெஸ்ட் ஹவுஸும் இப்படி எல்லாம் செஞ்சுருக்கிறாரு. இதுலேருந்து பார்த்தா அப்படி வெளியாகி ஃபுல்லாகவே பீச். வாவ், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறான் பாருங்க. எனக்கு இப்போ அடுத்த ஒரு வீடியோ எடுக்க ஆசை எப்படின்னு சொன்னால் வந்துட்டு அந்த கரவாலை இழுக்கிறத வீடியோ பண்ணணும், செம்மையாக இருக்கும். அதுவும் அது மியூசிக் ஒன்று பாட்டு ஒன்று படித்து படித்து இழுப்பாங்க. பாப்போம். இந்த ஏரியாக்கெல்லாம் இல்லை, சீசன் இல்லை. நினைக்கிற மாதிரி ஏறாவூர் இல்லாட்டி அக்கரைப்பத்து அந்த ஏரியாவில் எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா அதை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் நாங்கள். இந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர் சகோதரத்தை வந்துட்டு இது எங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணார். அவர் இதெல்லாம் யூஸ் பண்ண சொல்லி வாஷ்ரூம் எல்லாம். அப்போ நேற்று நைட் போக போனவர் வந்துட்டு எப்படின்னா இதில் லொக்கா தந்தார். அதை லொக்குன்னு வந்துட்டு கீயை. அப்புறம் நான் சொன்ன வந்துட்டு வச்சுட்டு போங்க, அப்போ நாங்கள் வந்துட்டு மார்னிங் நேரத்தில் போக மாட்டோம், கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு போகிறோம் இந்த இடத்துல தான் நான் எடுத்து வச்சேன். இங்கே நீ வைக்கிற கீ டெம்பரரி எடுத்து வச்சுட்டு இப்போ எதை எடுத்து கொடுக்கணும் போய்கிட்டு அன்லாக் பண்ண சொல்லி. ப்ரோ நீங்கள் தான் அன்லாக் பண்ணணும்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஏ
ப்ரோ என்ன கையில் ஃபோன் ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ, ஹெல்ப் பண்ணு. இன்னும் என்ன மாதிரி உனக்கு தூக்கம் போணுச்சா நல்லா?
ம் பரவாயில்ல.
ஆ மாமா தண்ணி வருதா?
தண்ணி அந்த இது போடுற நெட்டி புழுது. அதான் பிரச்சனை.
டிப்பு வருதா?
இப்போ ராவு வந்து அவருக்கும் காட்டினேன் நான்.
ஆ
இந்த வேறு புதுசாக தான் கொடி இல்லாமல் மேலே இருந்தேன்.
ஆ
முந்நூறு கிடக்குது தான் பிச்சு.
ஆ அன்றைக்கு பார்த்தேன் நான்.
ஆ ஆ ஓகே ஓகே.
நடந்து கட்டாயம்.
இப்போ இந்த பிளேஸில் தண்ணி இல்லை குளிக்கிறதுக்கு. அதால் என்ன செய்ய போறோம்னா வந்துட்டு நான் கஜன் ப்ரோவும் ஹிமாசும் இருக்கிறாங்க, மூணு பேரும் போயிட்டு அப்படி அந்த பீச்சில் அருகம்பி பீச்சில் குளிச்சுட்டு அதில் சேஃப் போர்டுன்னு எடுத்து அப்படி கொஞ்சம் பழவுன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அதில் வந்துட்டு ஃபுல்லாக சேஃப் பண்ண போகல. ஓகே, அப்படி பயணத்தை இங்கேருந்து ஆரம்பிப்போம். எலெக்ஷன் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவன் வந்து ஜாயிண்ட் ஆவாங்க. அப்படியோ ஹிமாஸ் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், வாஷ்ரூம் போயிட்டு இருக்கிறாரு. தண்ணி தான் குழப்பம் இல்லை, அந்த இடத்துல செம்மையாக இருக்கும் குளிக்கிறது. ஓகே, நான் உள்ளே இந்த பாலத்துக்கு கீழே தான் வந்துட்டு நான் ஃபுல்லாக வேற மோட்டரிங் செஞ்சேன். இந்த இடத்துல ஒரு டெம்பிள் ஒன்று இருக்கும், அது பௌத்த மக்களோட விஹாரம் உண்டு. ஆனால் வந்துட்டு சன்செட் ஆகிற செம்மையாக இருந்துச்சு. வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்துட்டு ரைட் சைடில் பார்க்க முடியும். எங்கள் லக் இருந்தால் யாரை பார்க்கலுமே எனக்கு. ஆனால் டெய்லி நிற்கும் இந்த இடத்துல. ஏன்னா நேற்று ஈவினிங்காக போகல, அதே அதே பொசிஷனில் அதே மாதிரி புல்லை பிச்சு தின்னுட்டு இருந்துச்சு ஒரு ஒரு தனியான. இந்த இடத்துல இருக்கிற மக்கள் பழக்கப்படுத்திக்கிறாங்க பல அந்த ஃப்ரூட்ஸ் அது எல்லாம் போட்டு.
எங்க
வேற இல்லை, அந்த நினைக்கிறேன் அந்த நினைக்கிறேன்.
சீமாஸ் அந்த யானையை காட்டுங்க. அந்த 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 யானையை காட்டுங்க. அந்த விலங்கு பாருங்க. ஓ சேம் பொசிஷன் இல்ல, கொஞ்சம் பேக் சைடு இங்கே காட்டுட்டீங்க வேற. காய்ஸ் இந்த இடத்துல பாருங்க, அந்த தனியான தானே கிட்ட வந்திருக்கு என்ன. ம் காய்ஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு யானை வந்து அதே பொசிஷன்ல வந்துட்டு நீங்க பயமில்லாம வாங்க, வந்து டெய்லி எவ்வளவு பாக்கல இந்த யானை. ஏன்னா இது இடத்துலயே தான் இருக்குது. அந்த ஒரே ஒரு தனியான தான் வருது வந்து ஃபுல்லாவே.
மற்ற அந்த அண்ணா சொன்னார், போன முறை சீசன் டைமுக்கு இதே டைமுக்கு யானை ரோட்டுக்கெல்லாம் வந்ததாம். இதே யானை இந்த யானை போன முறை வந்துச்சாம்னு சொல்லி சொன்னார்.
ஆ ஆ கிட்ட இருக்கு என்ன ப்ரோ விளங்குமா வீடியோல? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து, அதாவது ஃபோட்டோகிராஃபர்ஸ் மாதிரி போகிறாங்க பாருங்க. அந்த கேமராவை எடுத்துட்டு அதில் டெலி லென்ஸ் ஒன்று போட்டுக்கிறாங்க. அதே போல் இந்த இடத்துல ரெண்டு ஃபாரினர்ஸ் வந்துருக்கிறாங்க, ஒரு சின்ன கிட்ஸ் ஒன்று வந்திருக்கிறாங்க. ஃபுல்லாகவே அந்த சீன்ஸை பார்த்து அந்த இடத்துல கிளைமேட்டுக்கு வந்துட்டு அடுத்தது சூரிய வெளிச்சமும் நல்லா இருக்கு பட்டதால லைட். காய்ஸ் அந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு. கிட்ட வந்திருக்கு. நேற்று இருந்தது கொஞ்சம் அதுக்கு அங்கால சினிமாட்டிக்கில் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு இந்த வீடியோ. ஓகே, இப்போ நான் வந்துட்டு சர்ஃபிங் பண்ண போமானே ப்ரோ.
ம் சரி.
யானையை காட்டணும். உங்களுக்கு டீ குடிக்கணும் நீங்கள் சொன்னீங்க, பாப்போம் போகிற வேலை இருந்தா டீ டீ
அப்படி சொல்லல, சும்மா சொல்றது என்ன சாடி அங்க அந்த பக்கத்திலேக்கு பாயசம் மாதிரி டீ வேணுமானாக்கள் இப்படிதான் சொல்லுவாங்க.
எப்படி எனக்குடா டீ வேணா, நான் குடிக்கிறல லைஸ்ல
சர்ஃபிங் தானே பண்ண போறோம்.
சீரியஸமா தான் டீ.
சரி,
இன்னும் கேட்கவே மாட்டேங்க தானே காய்ஸ். இவர் டீ கேட்டு அன்றைக்கு நான் வீடியோல காட்டுவேன். டீ குடிச்சாலும் காட்டுவேன் சார். தானே பெட் தானே என்ன?
டீ எப்ப இருந்துட்டு குடிக்கலாம், பட் அவசரமா இப்ப இப்ப போய்க்க மேபி சாப்பிட குடிப்போம்.
இல்ல இன்னைக்கு குடிக்கல தானே பாரு காய்ஸ். நான் கேட்டேனா பெட் பண்ணுவோமா? எனக்கு என்ன குடிக்காம இருக்கீங்க?
ஓ ஓகே சரியா, ஓகே ஓகே.
ஷூரா? ஓகே, டீ குடிச்சாருன்னா வீடியோ லேட் பண்ணுவேன். அது விட்டுட்டு போய் குடிக்கிறல்ல. இந்த அண்ணா தான் வந்துட்டு பாத்ரூம் வந்துட்டு ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் பண்றாரு. කීටද யாருன்னு යන්න පුළුවන් නේ?
මා යන්කෝ. ඔයාලට අරලා දෙන්නම් බලන්න.
எங்களுக்கு திறந்து தர சொல்ல நான் இங்கேயும் நான் வந்துட்டு ஒரு மூணு நாள் ஸ்டே பண்ணினோம். அவ ஏர்லி மார்னிங் போய்த்துட்டு அப்படியே குளிச்சுட்டு வாஷ்ரூம் போய்த்துட்டு வருவோம். எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைப்பாங்க. இப்போ இந்த பிளேஸ் வந்துட்டு இப்போ இங்கேருந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, எல்லா வீடியோலும் பார்த்துருப்பீங்க இந்த பாக்கின மெயினாக அருகம்பி சீரீஸில். இப்போ இது அப்படியே சர்ஃபிங் பண்ணுவோம், லேட் ஆகுமா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு சர்ஃபிங் போர்ட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே மிச்சம் அதிகமாக வந்துட்டு அந்த த்ரீ வீல்ஸில் அடுத்து பைக்கில் சைடு வீல்ஸ் வந்து இப்படி கம்பி மேலே அடித்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த இடத்துல மீன் குழந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு போவோம். காய்ஸ் மீன் வந்திருக்குது.
இது என்ன மீனாமா?
அது சங்கு சொண்டை.
சங்கி சங்கி சொண்டனா?
சொண்டை.
அது
அது கல்மீன்.
கல் மீன்.
ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பதினாலாயிரம் மிச்சம் உனக்கு
இப்போ பிடிச்சிட்டு வந்ததா?
ஓ,
அதுல.
ம்,
பன்னெண்டாயிரம் மிச்சம்.
அது என்னமா சங்கி
ஓ, பன்னெண்டாயிரம் மிச்சம்.
சங்கு சொண்டை.
சங்கி சொண்டுன்னு சொல்கிற மீன்.
அந்த பிள்ளைகளுக்கும் தெரியும் சாரி அண்ணனை கிட்ட சொன்ன இப்படி இப்படி பதினோராயிரம் கொடுக்காண்டா நான் கொடுத்தேன்.
ஆறு ஆறு
நான் சொன்னேனே இந்த சூட வந்தீங்க மண்டை.
நூறு ஒட்டை. நமக்கு என்ன சூற வேண்டாம், வித்து பத்து கிலோ மீனுக்குள்ள
ம்,
பத்து கிலோ மீன்.
ஓகே, அந்த சங்கி சொண்டுன்னு சொல்கிற மீனை தான் வந்து பார்த்தோம். அதோட சொண்டு மயிர் வந்திருக்கு முன்னுக்கு, அதில் வந்து சங்கி சொண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓஹோ கைஸ், நான் வளமே வந்துட்டு அந்த அந்த வேலையால் போவோம். இப்போ வந்துட்டு அந்த மீனை பார்த்துட்டு கடல் ஓரத்தாலே போகிறோம். ஆனால் அலை வந்துட்டு இந்த இடத்துல இல்லை, இது ஒரு குடாண்டதால வந்துட்டு பெரிய அலைகள் இல்லை, நார்மலாகவே இருக்குது. பாருங்க க்ரௌடு. ஆனால் மார்னிங் டைமில் சர்ஃபிங் பண்ணுற செம்மையாக இருக்கும். நான் அன்றைக்கும் ட்ரை பண்ணணும், அதுக்கு தான். அதோட வேற ஒரு ப்ரோக்ராம் வந்ததால் வந்துட்டு எனக்கு மார்னிங் ஃப்ரீயே கிடைக்கல. ஓ வாவ். இப்போ பார்ட்டி எங்கே சைடு நடக்குதுன்னு சொன்னால் வந்துட்டு எப்படின்னா வெளியில் போடுவாங்க. மெயினாக வெளியில் போட்டோன்னே தான் அந்த இடத்துக்கு எல்லாரும் போவாங்க. அடுத்தது கையில் டேக் ஒன்று போடுவாங்க. நைட்டு போய் பார்ப்போம், எனக்கு ஏழுனா கவர் பண்ணிடலன்னா கவர் பண்ணுவோம். ஓ கால் நனைஞ்சிச்சு கால். அந்த மணலால் நடந்து போகிறத விட இப்படி நனைஞ்சு ஈரமாக இருக்கிற மணலில் நடக்கிறது ஈஸி. வாவ், சங்கி சொன்ன நம்ம அந்த மீன் பேர்.
கலர் மீன் மாதிரி ஆரஞ்சு கலர்.
ம், இல்லை ஆரஞ்சு இல்லை, மற்றது நீட்டமான மீன்.
ஓ, அது வந்து புள்ளி புள்ளி வந்த மாதிரி இருக்கு.
ஓ, அந்த இடத்துல கஜன் ப்ரோ பேசிட்டு இருக்கிறாரு. காய்ஸ், இந்த போர்டை பாப்போம் எப்படி இது மேலே ஏற்றுறாங்கண்டு. போன ஸ்பீடுக்கு மேலே போடுவாங்க, ஒரே ஏத்தான் பாருங்க. ரைட் வா. இப்போ நான் வந்துட்டு அந்த ஃபெஸ்ட்டுக்கு நான் எடுத்த போர்டு வந்து அந்த இடத்துல, ஆனால் அதை விட பெரிய போர்ட்ஸ் எல்லாம், ஆனால் கலர் கலர் போர்ட்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருக்கிறதால அவங்கள்ட்ட போய் கேட்டு பார்ப்போம் இந்த மாதிரி ப்ரைஸஸ் அப்படின்னு சொல்லி பேசுவோம். இது வரைக்குமே தண்ணி வந்துருக்கு.
வாவ், பீச் ஒருத்தர் வந்து அந்த தென்னை மரமே ஒரு தனி அழகு. நிறைய கலர் இருக்கு ப்ரோ.
வாங்க, நீங்களும் கதை பார்ப்போம்.
අපිට බෝට්ස් ගන්න පුළුවන්ද මේ සර්ෆින් සර්ෆින් බෝට්ස් කීයද ඒ?
පුළුවන්. ඒකට දාහය.
පෙරට දාහයි. මේකේ මේ සයිසස් ගොඩක් තියෙනවා නේ.
ඔව් සයිසස් තියෙනවා.
මේකත් මේක මොනවද?
ඒක
බේසික් වලට යූස් කරන එකක්ද?
එහෙම?
බේසික්.
ඔව් මේක පොඩි කට්ටියට.
ආ පොඩි කට්ටියට.
ඔයාලට ඕන අර අර වගේ ට්‍රයි කරලා නෑ නේ ඔයාලා කලින්.
ஓ ஒரு கிளாஸ் பண்ணுவாங்க.
ආ
ஓகே, டக்குன்னு போ.
එකපාරක් කරා අපි ඇවිල්ලා ඊට පස්සේ කරේ නෑ. ඔව් මදි නේ.
අපිට මදි.
අපිට
எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு சைஸ் வேணும் பண்ணுகிறோமா?
අපි දෙන්නට සයිසස් කොහොමද?
உங்களுக்கு இப்போ அதுகள் இருக்கான்.
எட்டா ஒன்பதா?
எட்டு எட்டு எயிட் எயிட் சிக்ஸ் எயிட் எயிட் சிக்ஸ் சரியாகும்.
எட்டு சிக்ஸ்.
ආ ඕකේ, அது ரெண்டு தான்.
எயிட் சிக்ஸா?
ம்
அங்கிள் வந்துட்டு கொஞ்சம் சைஸ் சின்ன பழகின மாதிரி நான் தெரியுது. எங்களோட சைஸ் வந்து எயிட் சிக்ஸ் அது சரியா இருக்கும் மாதிரி சொல்றாங்க.
இந்த இடத்துல வந்து நான் அந்த போட்ஸ் எடுத்து வந்துட்டு எப்படின்னா இதில் வச்சுட்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க, சரி டேமேஜ் இருக்காண்டு. அப்போ டேமேஜ் இருந்தால் வந்துட்டு அதுக்கு பே பண்ண வருமாம். அடுத்து வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று தராங்க, அதில் சைன் பண்ணணும். இப்போ நான் அங்கே எடுத்த இடத்துல அது ஒன்றுமே கேட்கல, அதில் சைன் பண்ணிட்டு தான் வந்துட்டு எத்தனை ஹவர்ஸ்க்கு எடுக்கிறோம், எந்த நாடு, பாஸ்போர்ட் வேண்ட பாஸ்போர்ட் அப்படி எல்லாமே பார்க்குறாங்க. நான் இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம தேவையானதெல்லாம் தான் ஃபில் பண்ணணும்.
தாம தாம.
இது யார்?
பேலன்ஸ் பண்றது அண்டையாரோட பிடிக்கிறது பெருசு இல்ல, எலெக்ஷனோட பெருசு.
ஓ
இது ஒருக்க பிடிக்கிறீங்க, நான் தட்டுவோம்.
அன்னைக்கு எடுத்த போட்ஸை பார்க்கறது கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, கலரும் நல்லா. ஓ காய்ஸ், இந்த பெல்ட் போட நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது இங்கெல்லாம் வர மாதிரி தான் போடணும். இப்போ போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். காய்ஸ், கரையில் வச்சிருந்தோம் தள்ளி நல்லா தூங்குங்க. நல்ல ஒரு அலை வந்துட்டு, ஆனால் பேக்கில் தண்ணி போகல, எல்லாமே சேஃப் ப்ரோ. எங்கள் மரத்தில் கொழி விடுவோம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வீட்டு அப்படியே போக போகிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ கடல் தண்ணியில் குளிச்சுட்டு இப்போ போய் நல்ல தண்ணி இருக்குது அந்த பாத்ரூமில். அந்த கம்பல்னு சொன்னான் அவர்கிட்ட இப்போ இடத்துல போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே போவோம். இந்த இடத்துல ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எமிகோ என்னமோன்னு சொல்லி ஒரு இது உண்டால நான் போட்ஸ் எடுத்த இடமா தான் இருக்குது. அது ஃபுல் அக்ரிமெண்ட் பண்ணி தான் தராங்க அந்த இதெல்லாம் சைன் எடுத்து. ஆனால் ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு இடத்துல அது ஒன்றுமே கேட்கல எங்கள்கிட்ட. ப்ளூ பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. அந்த இந்த டைமில் இன்னொரு விஷயம் நல்ல விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உடனே கொண்டு க்ளீன் பண்ணாங்க கீழே எல்லாம் கூட்டி பார்த்தீங்களா இந்த மாக்குறி இந்த பாருங்க. இந்த இடத்துல பாக்ஸிங் பழகிட்டு இருக்கிறாங்க. இது நன்றி தான் காண்டுறாங்க. இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தோணி ஒன்று வந்துட்டு ஒரு கடையாக மாற்றி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக ரொட்டியை சுட்டு அதே மாதிரி அந்த கட்டை சாம்பல் சொல்லுவான், கட்டை சாம்பல் வெங்காய சாம்பல், அதுவும் பிளைன் டைம் இப்போ கேட்டுக்கிறோம். நல்ல விஷயம் என்ன, ஃப்ரெஷ்ஷாகவே செய்கிறாங்க இன்னைக்கு. இந்த இந்த இடத்துல சுட்டுறாங்க ரொட்டியை, ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுறாங்க இன்னைக்கு சுட சுட. கஜன் ப்ரோ, தம்பி வீடியோ பண்ணுங்க.
ஓகே, இன்றைக்கு ரொட்டியும் சம்பளம் லைட்டாக சாப்பிடுவோம். ஏன்னா பயங்கர கலை பசி.
பின்னிக்கிறீங்க. ம் வீடியோ பண்ணுங்க. மில்க் காஃபி இருக்குது அங்கே.
ஆ எடுங்க.
செம இருக்குது, செம ஸ்பைஸாக இருக்கு. நல்லா தான் டபுள் சுட சுட.
அந்த ஆப்பைக்கு வர சம்பல் மாதிரி.
ம்
இது சொல்லுவாங்க வந்து வெங்காயம் சம்பல். இதோட இப்போ நாங்கள் வந்துட்டு நெஸ்டமால் கேட்டுக்கிறோம். பேண்டிக் போட சொன்னோம், பென்சில் மாதிரி நெஸ்டமால் போட்டாருன்னா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக அந்த இடத்துல பழகிட்டு இருக்கிறான் பாருங்க.
இந்த இது பழக்கிறாக்கள் பொடியை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஃபிட்னஸ்.
காய்ஸ், பீச்சில் குளிச்சதோட நல்லா சூடாக ரொட்டியும் கட்டை சம்பலும், கட்டல்ல அந்த வெங்காய சம்பலும் நெஸ்காஃபியும் செம்மையாக இருக்குது சீரியஸாக. நானா முதல்ல எங்க பாக்கலும்? முதல்ல முதல்ல இவ்விடத்துலையா? நான் கடையை காட்டுங்கல்ல. காய்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு அக்கரைப்பத்து ரோட்ல வரக்குள்ள ஒரு கடை ஒன்று இருக்கு, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல இந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இது கீழே தான் இருக்குது. நான் இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. அக்கரைப்பத்து ரோட்ல வரக்குள்ள இந்த பாலத்தை தாண்டினத்தோடய பொத்துவில்னு சொல்லி போட் போட்டிருக்குது. அதுக்கு முன்னுக்கு லெஃப்ட்டுக்கு ரோடு ஒன்று போகுது பாருங்க. இந்த இடத்துல போட் போட்டிருக்கிறாங்க. இதை வந்துட்டு கொஞ்சம் அவதானமா இருக்கணுமோ. அந்த இடத்துல வந்து முதலே இருக்குன்னு சொல்லி போட்லேயே போட்டிருக்கிறாங்க. எதையும் கீழே பார்த்து தான் போகணும். இந்த இடத்துல இருக்கும். காய்ஸ், சீரியஸாக பயமா இருக்கு காய்ஸ். இந்தா பாருங்க. பா ஏய், உள்ளுக்கு போயிட்டு இருக்கு அந்த முதல்ல. தம்பி, அடுத்த ஒரு முதல்ல இருந்து உள்ளுக்கு போயிட்டு இந்த இடத்துல, இந்த இடத்துல ஜூம் பண்ண முடிஞ்சு போயிட்டு கவனமா இருங்க.
இருந்துச்சு அவருக்கு.
இல்லை ஒருத்தன் நிற்கும் இல்லாட்டி இல்லை. இது இந்த தண்ணியில் இருக்கு தம்பி. நான் அந்த சாப்பாடாக போன இதுக்கு பண்ணி தானே.
ம் சரி, அந்த பொத்து போர்டுக்கு நேரம் காட்டினியல்ல
ஓ ஓ ஓ
அப்படியே போய் பார்க்கணும்.
அது முதல்ல அந்த அடிக்கிறது.
இந்த படத்தை
மெதுவாக பேசாம கைஸ். ஒரே ஒரு முதல்ல இருந்து இப்போ அந்த தம்பி ஓடி வந்தா அந்த சத்தத்துக்கு அப்படியே உள்ளுக்கு போயிட்டு நல்ல பெரிய முதல்ல ஒன்று இதில் பாருங்க. அப்படியே காடு போகிறதுக்கு பயமாக தான் இருக்கு. பா
ஃபுல்லாக காடை.
சம்டைம் ஏறிட்டு நிற்கும் மண்ணுக்கு மேலே அப்படி. அதான் நிற்கிற ஒரு இஷ்யூ. கொஞ்சம் சத்தம் பேசலைன்னு சொன்னால் வந்துட்டு இந்த முதல்ல இருந்தாலும் அலர்ட் ஆயிரும். ஆ right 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 guys, இந்த இடத்துல பாருங்க. இங்கே இந்த இடத்துல இருக்கிற முதல்ல காய்ஸ், இந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறது முதல்ல உண்டு. இது ஒரு குட்டி முதல்ல. நான் அந்த இடத்துல கண்டு வந்துட்டு பெரிய ஒரு முதல்ல உண்டு. ஓ கொஞ்சம் கவனமாக இருப்போம். எத்தனை முதல்ல வந்து இருக்குது? இப்போ நான் ரெண்டு கண்டை வந்தது. அந்த விலங்கு தானே உங்களுக்கு அந்த முது மெதுவான இது பாருங்க.
ஓ நான் கண்டேன்.
அந்த மூஞ்சி விலங்குதா
ம் உங்களோட தரப்பா கிட்டே கிட்டே.
அந்த முன் அந்த ஒன்று வரும், அந்த ஒன்று இருக்குது காய்ஸ்.
ஓ அதான் அதான் அங்கே உண்டுண்ணே.
அந்த இடத்துல ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது.
மூணு கைக்கு
எங்க
சின்ன ஒரு சின்ன ஒரு இருக்கிறப்பா.
இந்த ஒன்று இருக்குது, அந்த ஒன்று இருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல வந்துட்டு சும்மா இறங்க பார்ப்பாங்க தண்ணியில். தண்ணியை கண்டா அவங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை வந்துட்டு மிச்சமே கவனம். ஏன்னா நாங்கள் வந்து இதெல்லாம் செய்ய போகிறது, இதுக்கு போகிறோம் நாங்கள் தண்ணியில் இறங்க மாட்டோம். இப்படியான பிளேஸ்லலாம் வந்து இன்னொரு ஒரு ஆறு த கொஞ்சம் தண்ணி இருக்குது இந்த இடத்துல கூட. முதல்ல வேற பாப்போம் அந்த பிளேஸில் போயிட்டு இப்போதைக்கு மூணு முதல்ல கண்டோம்னா அவனு போன கிட்ட போனான் விளாட்டில்.
அந்த அந்த இருக்கு இங்கே இங்கே அந்த அந்த மரத்துக்கு நீ என்ன நான் அவ்வளோ பெருசு இல்லை.
பா காய்ஸ், இந்த பாருங்க,
இன்னும் அடிக்கிறப்பா நம்ம போகிற வழியில் படுத்து இல்லையா?
பெருசுல இல்லை சைஸ் தான்.
போகிற வழியில் படுத்து
அந்த விலங்கு ஒரு முதல்ல காய்ஸ், இந்த ஒரு முதல்ல படுக்குது பாருங்க. இந்த சின்ன கல்ல முதல்ல கைஸ் இந்த இருக்குது வந்து ஒரு முதல்ல ஒன்று பாருங்கள். இந்த இடத்துல பாருங்க, பெரிய முதல்ல ஒன்று. தம்பி கவனம் இந்த இடத்துல வர. கைஸ் இந்த விலங்கு தான் பெரிய முதல்ல ஒன்று. பா கெட்ட சைஸ் இது. ஓ இருக்கும். சத்தம் போட்டு பேசி எல்லாம் இந்த இடத்துல பாருங்க. தள்ளி நில்லுங்க, பாஞ்சு பிடிக்குமே லாட்டில். காய்ஸ் இந்த இருக்கு பாருங்க, நார்மலாகவே இருக்கு காய்ஸ். இந்த இடத்துல ஓடுற தண்ணியில் நிற்கிற தண்ணி ஆனால் அவ்வளோ ஆழமும் இல்லை. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்ல. சும்மா சரி யாராவது வந்து இறங்கினாண்டா அவ்வளோ தான் கதை முடிஞ்சு. பா காய்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல இருக்குது ஒன்று. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சு ஆறு முதல்ல கண்டுருப்பேன் நான். அதுக்கு அங்கால இருக்கு போகிற போய் பார்ப்போம். நிறைய ஃபாரினர்ஸ் வந்துருக்கு அந்த இடத்துல. நிறைய ஃபாரினர்ஸ் வந்து போர்டு ஒன்று கவர்மெண்டால் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ். ஓகே, என்ன இந்த இடத்துல சத்தம் போட்டு பேச எல்லாமே எல்லாத்தையும் சைலண்டாக தான் போவாங்க. அப்போ தான் நிறைய முதலைகளை காண இயலும். சீரியஸாக இப்படி ஒரு பிளேஸ் வித்தியாசமாக இருக்குது. நிறைய இடங்களில் கண்டுக்க மாட்டோம் பெரிய பெரிய குளத்துல எல்லாம். ஆனால் இது இந்த கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. ஷோ பண்ணியிலும் முதல்ல காட்டையிலும் எல்லாருமே சொன்னாங்க. இந்த பாருங்க பா சும்புதே இல்லையே ப்ரோ.
மரக்கட்டை மாதிரி தான் இருக்கும்.
ஆ
சும்மா அப்படியோ ஏறி நின்றாலும் நிற்கும் அப்படியோ தான். அங்காலேசு ஓடுவ.
பா பாய் சும்மா அதை லைட்டாக தான் கல்லொண்டு போட்டால் ஓடும்னு சொல்லி பார்த்தேன். உசும்புதே இல்லை. கிட்ட போட்டாலும் சும்மா நிற்கிது. லாஸ்ட்டாக தான் முதல்ல அங்கே மூவ் ஆகிடுச்சு. இன்னும் நிறைய முதல்ல இருக்குது இந்த இடத்துல. இந்த வந்து அது முதல்ல அந்த அந்த
ஓ அவடத்துல படுத்துக்கு வந்தால் படுக்குத முன்னுக்காயிருக்கு கொஞ்சம்.
மூணு கம்பு இருந்துச்சு நேரத்தில் நீங்கள் ஓடி வர ஓடிங்க.
ஏ ஆ இல்லை இவட தொண்டு வந்தால் படுக்குத
கொஞ்சம் வந்து
ஹரிஞ்சு அம்மா.
காய்ஸ் இந்த பொத்துவில் போர்டுக்கு முன்னுக்கு சரியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த கொக்கடைல் வியூ. இப்போ நான் வந்துட்டு ஆல்ரெடி கஜன் ப்ரோ விளையாட வந்து அப்படி சர்ஃபிங் பண்ணிட்டு இப்போ இந்த பிளேஸுக்கு வந்திருக்கிறேன். அவங்களாம் வந்து பீச்சில் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. சரியாக நீங்கள் அக்கரைப்பத்துல இருந்து வரக்குள்ள இந்த பொத்துவில்னு சொல்லியிருக்கிற போர்டுக்கு முன்னுக்கு வந்துட்டு ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தான் அந்த crocodile view point. நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க. நீ பார்த்துருப்பீங்க வந்துட்டு இப்போ யானைக்கும் வேறு சாப்பாடை கொடுத்து அப்படி வச்சிருக்காங்க ஒரு மக்கள் எலிஃபன்ட் வியூ பாயிண்ட் சொல்லி. அதே போல் இப்போ இந்த இடத்துல crocodile view point இருக்குது. இப்போ நான் எலிஃபன்ட் ரொக்கை தான் வந்துட்டு அப்படியே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.